சேர்த்த மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் இன்னைக்கு நர்சரிக்கு வந்திருக்கிறோம். இந்த நர்சரியில் பூக்கன்றுகள் வாங்குவோம். முதலாவது பார்த்துட்டு போயிட்டு இந்த பூக்கன்றுகளை முதலாவது பார்ப்போம். பார்த்துட்டு எதண்டு செலக்ட் பண்ணி பிறகு வந்து வாங்குவோம். ஓகே, பாருங்க இந்த பூக்கள் என்ன மாதிரி இருக்கு பாருங்க. அழகோ அழகு, என்ன அழகா இருக்கு. இது $5 பரவாயில்ல. என்ன அப்புறம் வராட்டி இந்த போயிரும் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம். நல்ல மனம், நல்ல ஸ்மெல் வருது. Good smell. வரு வரு வா, பெரிய வந்து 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 வந்து. இதெல்லாம் பாருங்க, ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் $5. இந்த கிழமைக்குள்ள வந்து வாங்குவோம். இதெல்லாம் இன்றைக்கு பார்த்துட்டு போகிறோம். ஐயோ, ஸோ பியூட்டிஃபுல் பாருங்க, அழகு. My God, அழகை பாருங்களேன். இந்த அழகை பாருங்க. இது பூ கண்டு அழகு என்ன மாதிரி உண்டு பாருங்க. ஆக்களையும் சும்மா பூசு வந்துட்டு என்ன அழகா இருக்கு. ஒரு குட்டி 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 இங்க பாருங்க, என்ன சின்ன சின்ன பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது பார்க்க. பாருங்க, பிளாஸ்டிக் எப்படி இருக்கோ அப்படி இருக்கு. பிளாஸ்டிக் பூக்கள் மாதிரி பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
Can you guys come watch me like?
இங்க பாருங்க, இதுகளெல்லாம் பாருங்க. இங்க அப்படியே போங்க. அது இங்க பாருங்க, இந்த இதுகளெல்லாம் செங்கல் இதுகளெல்லாம் பாருங்க. ஒவ்வொரு கலர்ஸ் விதம் விதமான yellow, purple, orange பாருங்க, டார்க் பிங்க், டார்க் பிங்க். கிட்டத்தட்ட அங்கட ஊர்ல இருக்கிற சீனியர்ஸ் மாதிரி. சீனியர்ஸ் ஒரு அழகு தானே. இந்த பாருங்க, இவ்வளோ அழகான சீனியர்ஸ் உண்டு. சூப்பரு. $6 இதெல்லாம். இந்த ஏரியாவில் உள்ளதா இதெல்லாம் $6 பாருங்க. இதெல்லாம் $6. இந்த கணக்க கண்டுகள் இருக்கு. நாங்கள் பிடுங்கி பிடுங்கி வைக்கலாம். உண்டு உண்டு. இந்த இருக்குமா yellow கலர்ல இருக்கு பாருங்க. yellowட அழகு. இங்க பாருங்க, இது ஒரு பர்பிள், பர்பிள் அழகு பாருங்க. My God, இதெல்லாம் கொடிகள், கொடியில வளரும். இந்த பாருங்க, பிங்கில், ஒயிட்டில், எல்லா கலர்ஸ்லையும் இருக்கு. இந்த ஏரியா.
This one.
வீட்டுல வாங்கி வைக்கலாம். அவ்வளவு இதுல ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருக்கு. படத்துல வந்து நான் இருக்கிறேன். இந்த நாய்க்குட்டியை பாரு, என்ன மாதிரி இருக்கு. நாய்க்குட்டியை சுத்தி நிறைய பூக்கண்டுகள் இருக்கு. பாருங்க, இங்க எல்லாம் சோள மாதிரி இருக்கு. இந்த ஸ்டாச்சு அழகுகளை பாருங்க, என்ன அழகு. இங்க பாருங்க, அங்க நாய்க்குட்டி பாம் ட்ரீ எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. பாருங்க. அங்க இதெல்லாம் அவ்வளோ அழகா இதுல ஒரு என்ஜாய் பண்ண வேண்டிய இடம் தான். பாருங்க, நீங்களும் வாங்க இந்த இடத்துக்கு. அழகா பார்க்கல இருக்கு சமர்ல. நாங்க இனி என்னத்தை கண்டோம், இதுகளையாச்சும் அனுபவிச்சுட்டு வாங்க. நாங்க இதுலேயும் இருக்கலாம் பாருங்க. இப்படி இருக்கு ஒவ்வொரு இடத்துலயும். காற்று அடிக்குது, நல்ல வெயிலா இருக்கு. அதே இடத்துல ஒரு குளிர் காத்து ஒன்று அடிச்சு கொண்டு இருக்கு. எல்லாம் பறந்து கொண்டு இருக்குது பாருங்க. இந்த ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருக்கு. ஒரு விதம் விதமான நாய்க்குட்டிகள். இந்த நல்ல பர்பிள் கலர், ஒயிட் கலர். இது பாருங்க, இதுல பாருங்க, இவ்வளோ நல்ல வடிவான பூக்கள் இது. நல்லா இருக்கு என்ன?
Cactus
இது ஒவ்வொரு ஒவ்வொரு கலர்ல இருக்கு. சேம் இது ஒவ்வொரு கலர்ல இருக்கு பாருங்க. இது ஒரு வித்தியாசமான பூக்கள். பாருங்க எவ்வளவு so beautiful, so beautiful. $17. This is 17, 7. வடிவா இருக்கு, ஆனா நல்ல ப்ரைஸ் $17. இங்க பாருங்க, இதுகளெல்லாம் அவரது நிலை நின்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இப்படியே ரசிச்சு கொண்டிருப்பாங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஒரு பகுதியில பெஞ்ச் போட்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க அந்த பெஞ்சில வந்து இருந்துட்டு இந்த பூக்களை ரசிச்சு கொண்டே இருக்கலாம். அடுத்தது நெக்ஸ்ட் இங்க வேற yellow colour. கீழே பாருங்க. இந்த ஒவ்வொரு பெஞ்சில உங்களுக்கு இருந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. வடிவான ரெட் கலர்ல இந்த இதுகள் எல்லாம் இலைகள் எல்லாம் ரெட்டாகவே இருக்கு. பாருங்க அப்படி.
எல்லாம் கார்டனில் ஒரு பெரிய மெரூன் கலர், மெரூன் எல்லாமே மெரூன். குயிக்கர் இதெல்லாம் மெரூன் கலர் பாரு, மெரூன் கலர்ல இருக்கு. மேபல் லீஃப் அது என்ன லீஃப்? கிட்டத்தட்ட மேபல் லீஃப் இதுகள் மாதிரி இருக்கு. கனடியன் மேபல் லீஃப். மெரூன் மெரூன், இதுவும் மெரூன், மெரூன் அண்ட் ஒயிட். இதெல்லாம் மெரூன் அண்ட் ஒயிட். இதெல்லாம் பாருங்க மெரூன். இந்த ஒவ்வொரு ஒரு இதுகள்லையும் பொதுவாக நட்டிருக்காங்க. பூத்து இருக்கு இந்த மரங்கள் எல்லாம். இவ்வளவு அழகு கிரீன் அண்ட் ஒயிட் ஃப்ளவர்ஸ் எல்லாம் எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க. இதெல்லாம் குரோட்டன்ஸ், இதெல்லாம் குரோட்டன்ஸ். இந்த குரோட்டன்ஸ் எல்லாம் நல்ல குரோட்டன்ஸ். இந்த இது எல்லாம் பாருங்க. இதெல்லாம் நல்ல ரோடு. இதெல்லாம் வீட்டை இருக்கு நம்ம அந்த இதெல்லாம். It is so beautiful. பாரத்தில் நிற்குது இல்லை நான் ஸோ பியூட்டிஃபுல். இதெல்லாம் $12 பாருங்க. இது $12. Pink colour, yellow colour, roses, எல்லா கலர்ஸும் உங்களுக்கு தேவையான எல்லா கலர்ஸும் இருக்கு. Pink, yellow, white. சிலது எல்லாம் பூ எல்லாம் பூ வந்து
Oh, yes.
ஒன்பது.
சில கடைச்ச மாதிரி இருக்கு. ஒத்த ஒயிட் இந்த கடைச்ச நல்ல புஷ் எல்லாம் கிறிஸ்மஸ் பூக்கள் எல்லாம். கிட்ட வந்தா தானே நான் கதைக்கிறதுக்கு. பாருங்க, இதெல்லாம் மஞ்சள் பூக்கண்டு பாருங்க, எப்படி அழகான பூக்கண்டு எல்லாம். இந்த பூக்கள் எல்லாம்
Because this will be like taller and then that'll be
இது வேணும்டா எல்லாமே பாருங்க, இவ்வளவு அழகான பூக்கள் உண்டு. My God, நல்ல ஜல பூக்கள். இங்கே ஆக்கெல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க பூக்கண்டு வாங்குறதுக்கு. இங்க வந்து பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இருக்குது. பூக்கண்டு இங்க பாருங்க, எல்லாரும் வந்து இருக்கலாம். அப்படி கணக்கு இடங்கள் இருக்கு. இப்படி இப்படி நாங்கள் வந்து இருக்கலாம், வந்து இருந்து எல்லாம் ஆறுதலா இருந்து பார்க்கலாம். இந்த நர்சரியில் பாருங்க, இந்த அழகான பூக்கண்டுகள் எல்லாம்.
எல்லாரும் நிறைய பேர் வந்து அப்படியே வந்து இப்படி எல்லாம் பெஞ்ச் போட்டிருக்காங்க. அதுல இருந்து சாப்பிட்டு கொண்டு அப்படியே என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த அழகான வெதர்ல பாருங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் இந்த இடத்துல வரலாம். இந்த இடம் என்ன இடம்?
Valdemir.
பால்டனிய
Vandermeer.
பாருங்க, இந்தியால இதெல்லாம் உங்களோட நாடுகளிலே இருக்கிறது சொல்றவங்க. இந்த பூக்கண்டு எல்லாம் பாருங்க, இது எல்லாம் என்ன அழகான இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் இருக்கு. அந்த மணம் தானே இருக்கு. நாய் உண்ணி ஏதோண்டு சொல்றவங்க. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம், இந்த ஒயிட் ஃப்ளவர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் இங்க பாருங்க, ரன் ரன் ரன். இங்க பாருங்க, இந்த மரங்கள் இவ்வளோ பெரிய இந்த பூக்கள் எல்லாம் இதெல்லாம் பச்சை கிரீன் இதுலயே வரும். எங்க வீட்டுல தான் இருந்தது இப்படி கிரீன் கலர்லயே வரும். கிரீன் ரெண்டும் சேர்ந்து இது தனி. என்ன அழகா இருக்கிறது, என்ன அழகு, அழகோ அழகு, அழகா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு இந்த சம்மர்ல எவ்வளவு அழகை நாங்க ரசிக்கக்கூடியதா இருக்கு. இவ்வளவு நாள் உள்ளுக்குள்ள இருந்துட்டு வெளியில வந்த மாதிரி பாருங்க. ஆனாலும் இந்த வேலி முள்ளுக்கு பூ இங்க பாருங்க, வெளியில எல்லாம் வாய் புல ஃப்ளவர்ஸ். இங்க பாருங்க, எவ்வளவு ஹேங்கிங் ஃப்ளவர்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, எல்லாமே பூக்கள் எவ்வளவு அழகு படுத்தி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் வேற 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 பூக்கண்டுகளை பாருங்க. எவ்வளவு அழகான ரெட் கலர், பிங்க் கலர் எல்லாம். பேர் தெரியாது, பேர் தெரிஞ்ச நீங்க இங்க வந்து வாங்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. My God, காட்டு எப்படி எல்லாம் இதெல்லாம் பாருங்க, என்ன அழகு. இந்த மரங்கள், அந்த மரங்கள் எல்லாம் இது வேலையெல்லாம் பாருங்க. என்ன ப்ரைஸ்? இன்னொரு நாளைக்கு வந்து வாங்குவோம். நீ இது நிற்க விடுறா இல்லை. இங்கே பாருங்க, இந்த பக்கம் எல்லாம் என்னென்ன இருக்குது பாருங்க. சனங்கள் எவ்வளவு வந்து நிற்கிறாங்க.
They come one year, then the next year they're gone.
இங்க பாருங்க, இதை பாருங்க, இது அழகா பாருங்க. என்ன ப்ரைஸ் பாருங்க. இது வந்து 14.98, almost $15, $15 பாருங்க, $15 வேணும். சரி, சின்ன சின்ன கார்னேஷன் மாதிரி எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் இது நான் வாங்கின பக்கம். என்ன ப்ரைஸ் இதுகளெல்லாம்? இதை நான் வாங்கினதில் ஹேங்கிங் செய்யலாம். அப்படியெல்லாம் இந்த சீசனுக்கு தான் இதை வாங்கி நடலாம். இப்போ இங்கே பாருங்க, இங்கே இதுவும் நல்ல ஃப்ளவர்ஸ் இருக்கு பாரு. என்ன விலை? 1698. இது 1698. இந்த ஃப்ளவர்ஸை பாரு, இப்படி எடு, இப்படி. இந்த பர்பிள் கலர், ஒயிட் கலரில் ஒன்றில் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு. பர்பிள், ஒயிட், இந்த வேறு மாதிரி இல்லை. இந்த ஆக்கள் போகிற மாதிரியும் இதுகளையும் பார்த்து வாங்குற மாதிரி பயந்து இது ஸோ பியூட்டிஃபுல் பாருங்க, என்ன அழகு, my God. இது $16 17 இருக்குது. நைஸா.
Mm-hmm.
ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் இருக்கு. இங்கே பாருங்க, அது மாதிரி பாருங்க, பிங்க்லேயும் இருக்கு, பர்பிளில் இருக்கு. சேம் ப்ரைஸ் தான் பாருங்க. பர்பிளில் இருக்கு, பிங்க்கில் இருக்கு, yellowவில் இருக்கு. இன்னொரு வேறு ரெட் ஸ்டால் வந்துருக்கு. இது என்ன விலைண்டு பார்ப்போம். இது வந்து 70, 80, 98, almost $18 கிட்ட. இது வந்து இது நல்ல வடிவா இருக்கு.
Their soil is good soil. Choose where that's
இது பாருங்க, என்ன அழகா இருக்கு. அழகு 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 அழகு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது என்ன விலை? இது $15, 14.98. அங்கே வர எப்படி காட்டு. இது பாருங்க, சின்ன சின்ன இது பாருங்க. இது பாருங்க, இது ஹேங்கிங் ஃப்ளவர்ஸ். இதெல்லாம் ஹேங்கிங், ஹேங் பண்ணுறது ஹேங்கிங் ஃப்ளவர்ஸ். இதுவும் ஹேங்கிங் தான், இதுவும் ஹேங்கிங். ஃப்ளவர்ஸ் என்ன விலையோ தெரியாது பாப்போம். இது வந்து ப்ரைஸை காணலே. ஹேங்கிங் செக்ஷன் எல்லாம் ஹேங்கிங். So பியூட்டிஃபுல் பாருங்க. இது
Check, like at the back under the green shade there's some leafy things, but they don't really look as pretty as that.
பாருங்க, கலர்கள் ஆசையா இருக்கு பார்க்க, எவ்வளவு அழகா இருக்கு.
More like grasses and ferns.
இந்த hanging.
Really big leaves that kind of droop too, which is also pretty. They're at the very back, like the last three aisles of the green color. Those are very leafy. Yeah, those
இது முன்னுக்கு இதுக்கு செய்வோம். ஸ்டார்டிங்கில் காட்டுவோம். என்ன முன்னுக்கு வரதுக்கு என்ன ஃப்ராக், ஸ்னைல், ஸ்னேல், பாருங்க என்ன மாதிரி தண்ணுக்குள்ள இருக்கிற இதுகளெல்லாம். ஆமா, தவளை இல்லை, ஸ்னைல் எல்லாம் பாருங்க எவ்வளவு சாதாரண. இதுதான் அந்த இடம், ஜப்பானீஸ் மேபிள் ரீஸ பாருங்க என்ன வடிவா இருக்கு. இந்த இடத்தை இந்த நர்சரியில நாங்க வந்து எடுக்கிறோம். எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டி இருந்தேன். இந்த சம்மர் காலத்துல நல்ல நீங்க என்ஜாய் பண்ணலாம். Thank you for வாட்சிங். God bless you. Bye bye.